சிக்கன் ஏன் அடிக்கடி சாப்பிடக்கூடாது? நாற்பது நாட்களில் வளர்க்கப்பட்டு விற்பனைக்கு வந்துவிடும் பிராய்லர் கோழி வளர பன்னிரண்டு விதமான கெமிக்கல்ஸ் கோழி சாப்பிடும் உணவோடு கலக்கப்படுகிறது. தொடர்ந்து சாப்பிடுவது உங்கள் ஆரோக்கியத்தில் பல்வேறு ஆபத்தான உடல்நலப் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சிக்கன் ஏன் அடிக்கடி சாப்பிடக்கூடாது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். சிக்கன் அதிகம் சாப்பிடுவதால் உடலில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கிறது. இது உங்கள் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. மனிதர்களுக்கு தினசரி புரத உட்கொள்ளலில் பத்து சதவீதம் முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை தேவைப்படுகிறது. சிக்கன் அதிக அளவு புரதச்சத்து நிறைந்த உணவு என்பதால் அடிக்கடி சாப்பிடுவது எடை அதிகரிப்புக்கு வழிவகுக்கிறது. சிக்கன் அடிக்கடி சாப்பிடுபவர்கள் சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளுக்கு யூடிஐக்கு அதிகம் பாதிக்கப்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சிக்கனில் அதிகம் டிரான்ஸ் கொழுப்பு உள்ளது. இதனால் இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் இது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. அதிகமாக சிக்கன் சாப்பிட்டால் உடலில் உள்ள யூரிக் அமிலத்தின் அளவு அதிகரிக்கும். இதன் விளைவாக கீல்வாதம் மற்றும் சிறுநீரக நோய் ஏற்படலாம். அதிகளவு புரதம் நிறைந்த உணவுகள் ஜீரணமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். இது உடலின் தெர்மோஜெனிக் விளைவுக்கு வழிவகுத்து உடல் வெப்பநிலையை அதிகரிக்கிறது. கோழி தோலை அப்படியே சாப்பிடுவது நல்லதல்ல. கோழி தோலில் டன் கணக்கில் தீங்கு விளைவிக்கும் கொழுப்புகள் உள்ளன. மேலும் ஊட்டச்சத்து மதிப்பு இல்லை. சுருக்கமாக கோழி தோலை சாப்பிடுவது உடலில் ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் குவிந்து எடை அதிகரிக்க வழிவகுக்கும். இது மாரடைப்பு, இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கோழிவால் பகுதி இறைச்சியின் கொழுப்பு நிறைந்த பகுதிகளில் ஒன்றாகும். கோழிவால் ஊட்டச்சத்து மதிப்பிலும் மிகக் குறைவு, அதிக அளவு கொழுப்பு உள்ளது. மேலும் அதிகமாக உட்கொண்டால் அது எடை அதிகரிப்பு மற்றும் உடல் பருமன் மற்றும் இதய பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். கோழி மார்பகம் ஆரோக்கியத்திற்கு நல்லது, ஏனெனில் அதில் புரதங்கள் அதிகம் உள்ளன. இது எடை இழப்புக்கு உதவுகிறது. இன்றுள்ள காலத்தில் ஏற்படும் பிரச்சனையாக ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளது. இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக பிராய்லர் கோழி வகைகளை அடிக்கடி அதிகளவில் உண்பது என்பது தெரிய வந்துள்ளது. கோழிகளின் வளர்ச்சிக்கு உபயோகப்படும் வேதிப்பொருட்களின் காரணமாக நமது உடலில் சுரக்கும் ஹார்மோன்களின் சக்தியை பாதித்து ஆண்மை குறைவை குறைக்கிறது. கோழி இறைச்சியின் ருசியில் மயங்கிய பெண் குழந்தைகள் அதை அடிக்கடி சாப்பிடும்போது அவர்கள் உடலில் இருக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் என்னும் சுரப்பிலும் அதிகப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்து மிக விரைவில் பூப்படைத்தலை சந்திக்கிறார்கள். உடலில் ஹார்மோன்களின் செயல்பாடு சீராக இல்லாமல் இருக்கும்போது பூப்படைதலை விரைவாக தூண்டிவிடுகிறது.
மருந்தாகும் நாட்டுக்கோழி தசைகளுக்கு தெம்பை கொடுக்கவும் நரம்புகளுக்கு உரத்தை அளிக்கவும் நாட்டுக்கோழி இனங்கள் உதவுகின்றன. சுவாச நோய்களுக்கும் நாட்டுக்கோழி சிறந்த மருந்து. நாட்டுக்கோழியின் முழு பயன்களைப் பெற கடைகளில் கிடைக்கும் உடனடி மசாலா பொடிகளை தவிர்த்து அம்மியில் கைப்பக்குவத்தில் அரைக்கப்பட்ட மசாலா கலவையை பயன்படுத்துவது நல்லது. நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்டு வந்தால் அடிக்கடி ஏற்படும் பசி உணர்வை குறைத்து அளவுக்கதிகமாக சாப்பிடத் தூண்டும் உடல் வேட்கையை கட்டுப்படுத்தும். நாடு முட்டை சாப்பிடுவதால் உடலுக்கு அத்தியாவசிய சத்துக்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் உடலின் எடையும் சீக்கிரமாக குறையும். கர்ப்பிணி பெண்களுக்கு அனைத்து சத்துக்களும் கொடுக்கும் வகையில் இந்த நாட்டுக்கோழி முட்டை அமைகிறது. தலைமுடி உதிர்வதை குறைத்து நீளமான முடி வளர்வதற்கு நாட்டு முட்டை சாப்பிடுவது நல்லது. மேலும் அடிக்கடி நகம் உடைவது குறையும். நாட்டு கோழி முட்டை சாப்பிட்டு வந்தால் எந்தவித புற்றுநோய்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று மருத்துவர் கேள கூறியிருக்கிறார்கள். நாட்டுக்கோழி முட்டையில் புரதச்சத்து அதிகம் உள்ளது. எனவே கண் பார்வை குறைபாடு, கண்ணில் புரை போன்ற பிரச்சனைகளுக்கு இது மிக சிறந்தது. இம்முட்டையில் இருக்கும் புரதம், கால்சியம் போன்ற சத்துகள் கர்ப்பிணி பெண்களுக்கும் அவர்கள் கருவில் வளரும் குழந்தைகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்து அளிக்கிறது. நாட்டு கோழி முட்டையில் எலும்புகளை வலிமையாக்கும் கால்சியம் அதிகம் உள்ளது. இந்த முட்டையை சாப்பிட்டு வருபவர்களுக்கு எலும்புகள் உறுதியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.